ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் ஆதி பராசக்தி முடிவெடுத்து முடிவோடு உன்னை தேடி வந்திருக்கிறேன். தங்கமே, வாழ்நாள் முழுவதும் இரவு உனக்கு உறக்கமின்றி விடிய விடிய கண்ணீர் சிந்தி வருகிறாய். எதற்குமே ஒரு இறுதி முடிவு கிடைக்காமல் வாழ்வில் தொடரும் வறுமைகளாலும் தொடரும் சோகங்களாலும் உன் வாழ்வே வேண்டாம் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாய். இது என்ன வாழ்க்கை இது? ஒன்று போனால் மற்றொன்று வந்து கொண்டே இருக்கிறது. ஒரு பிரச்சனை முடியும் நேரத்தில் இன்னொரு பிரச்சனை தலை தூக்கி நிற்கிறது. அப்பாடா முடிந்துவிட்டது என்று ஒரு பிரச்சனையிலிருந்து நான் விடிவெடுத்து அமரும் நேரத்தில் மற்றொன்று என் தலையில் வந்து விழுகிறது. இப்படியே போய்கொண்டிருந்தால் வாழவே வேண்டாம் என்ற எண்ணம்தான் வருகிறதே ஒழிய வாழ்ந்து விடலாம் என்ற என் மனதில் ஒரு நினைவு வருவதில்லாமல் என் வாழ்க்கை வேண்டாம் என்று போராடி வருகிறேன். எல்லோரும் இங்கே மகிழ்வாக இருக்கிறார்கள். அவர்களை பார்த்து நான் பொறாமைப்படவில்லை. ஆனால் இவர்களைப் போல நான் வாழ மாட்டேனா என்ற ஏக்கம் எனக்குள் இருக்கிறது. பாவங்கள் செய்தாலும் அவர்கள் நன்மையான வாழ்க்கையைத்தான் வாழ்ந்து வருகிறார்கள். நினைத்ததை நடத்தி கொள்கிறார்கள், கேட்டதை பெற்றுக் கொள்கிறார்கள். அவர்களின் வாழ்க்கை சுகமாகத்தான் இருக்கிறது. அப்படி நான் என்ன பாவம் செய்துவிட்டேன்? என் வாழ்க்கையில் சந்தோஷம் என்பதே இல்லாமல் போய்விட்டது. நான் சிரித்து பலகாலமாகிவிட்டது. என் மனதிற்குள் அழுது கொண்டே இருக்கிறேன். எங்கே வெளியே நான் அழுவது தெரிந்தால் என்னை யாரும் மதிக்க மாட்டார்களோ, என்னை பார்த்தாலே தள்ளி சென்று விடுவார்களோ என்று என்னுடைய துக்கத்தை எனக்குள் மறைத்து வைத்துக் கொண்டு போலியாக சிரித்து என்னையே என் வாழ்க்கையில் நான் ஏமாற்றி வருகிறேன். என் துன்பம் என்னோடு போகட்டும், யாருக்கும் தெரியக்கூடாது என்று இரவில் நான் அழுவது என் தலையணைக்கு மட்டுமே தெரியும். எத்தனை துன்பங்களை நான் அனுபவிப்பது, எத்தனை வேதனைகளை நான் தாங்குவது? ஒன்று போனால் மற்றொன்று அதிகமாகத்தான் வருகிறதே ஒழிய வாழ்க்கையில் சந்தோஷம் என்பதே இல்லாமல் போய்விட்டது. சிரிக்க வேண்டும் என்று ஆசையாகத்தான் இருக்கிறது. ஆனால் என்னையும் மறந்து ஒரு நேரம் சிரித்து விட்டால் பல நேரம் நான் அழுக வேண்டியதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட சிரிப்பே வேண்டாம் என்று நான் சிரிப்பையே மறந்துவிட்டேன். என் வாழ்க்கையில் இருக்கும் வேதனைகள் தீராதா? நான் உயிரோடு இருக்கும் வரை என்னை இப்படி பாடாய் படுத்திக் கொண்டுதான் இருக்குமா?
ஏன் இப்படி? அப்படி என்னதான் நான் பாவம் செய்தேன்? யாருக்கு என்ன துரோகம் செய்தேன்? ஏன் இப்படி விதி என் வாழ்க்கையில் விளையாடுகிறது? விதி இந்த விளையாட்டை என் கடைசி மூச்சு இருக்கும் வரை ஆடுமா? இல்லை இதோடு என்னை பாவம் என்று விட்டு விடுமா? விதியே விட்டாலும் கர்மா என்னை பின்தொடருமா? கர்மாவே என்னை விட்டாலும் இங்கு இருக்கும் நாசக்காரர்கள் என்னை நாசம் செய்ய காத்திருக்கிறார்களே. இப்படி ஒரு ஒருத்தரின் பிடியிலிருந்தும் தப்பிக்க முடியாமல் நான் திணறிப்போய் நிற்கின்றேன். தாயே, உங்களையும் விட்டால் எனக்கு வேறு யாருமே இல்லை என்று உன் மனம் படும் பாட்டை இந்த ஆதிபராசக்தி பார்க்கவில்லை என்று நினைக்கிறாயா? பிள்ளையே, உன்னுடைய வருத்தம் எத்தனை ஆழமானது என்பதை நான் அறிவேன் என் தங்கமே. உன் வேதனைகளை நான் தொலைக்கிறேன் என் அன்பு பிள்ளையே. வசதி வாய்ப்புகள் இல்லாமல் அவமானங்களை சுமந்து வருகிறாய். வசதி வாய்ப்புகள் இருந்தும் நோய் நொடியை தவித்து வருகிறாய். இப்படி என் பிள்ளைகள் பல காரணங்களால் தவித்து வருகிறார்கள். தங்கமே, இன்று உனக்கான தீர்வை நான் கண்டுபிடித்து விட்டேன். என் கையில் நான் இப்போது ஒருத்தனுடைய குடுமியை பிடித்து விட்டேன். இனி என்னிடம் இருந்து அவன் அசைய முடியாது. உன் வாழ்க்கையை முடித்து கட்டவா அவன் தீர்மானித்தான். அவன் குடுமி இப்போது என் கையில் உள்ளது. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் என் அன்பு பிள்ளையே, நொடி பொழுதில் உன் வாழ்க்கை மாறப்போகிறது. நொடியில் உன் மாற்றங்கள் உனக்கு தெரிய போகிறது. இந்த வாக்கை சாதாரணமாக நினைத்து கடந்து போய்விடாதே. இந்த வாக்கு எப்படி பலிக்கப் போகிறது தெரியுமா? யாரால் பலிக்கப் போகிறது தெரியுமா? உன் மொத்த வருத்தத்தையும் யார் சொந்தமாக்கப் போகிறார்கள் தெரியுமா? நீ இப்போது அதை தாரவாத்து கொடுக்க போகிறாய். உன்னுடைய அத்தனை வலிகளையும் வேதனைகளையும் துக்கத்தையும் இப்போது நீ தாரை வார்த்து கொடுக்க வேண்டும். தங்கமே, உன் நம்பிக்கை எனக்கு வேண்டும் என் அன்பு பிள்ளையே. இப்போது இந்த நிமிடத்தில் உன்னிடத்தில் இருக்கும் அத்தனை பிரச்சனைகளையும் எடுத்து நான் குடுமியை பிடித்திருக்கிறேனே அவனிடம் ஒப்படைக்க வேண்டும். அதற்கு நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை உன் காணிக்கையின் மூலம் காட்டு. அப்போதுதான் விரைவில் அனைத்தும் செயல்படும் என்பதை மறந்து விடாதே. ஓம் சக்தி. நன்றி.